அன்பான எம் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய குங்கும சித்தர் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த நல்ல நாளிலே திருவள்ளூர் மாவட்டம் பூச்சி அத்திப்பட்டு கிராமத்தில் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்பிகைக்கு மிகப்பெரிய இன்று மாலை அளவிலே மிகப்பெரிய அளவிலே தீமிதி திருவிழா. இதை முன்னிட்டு இன்று காலை அம்பிகைக்கு தாய் வீட்டு சீதனம் மற்றும் அடியாருடைய அணிவகுப்பு மற்றும் சங்கநாதம் சிவநாதம் ஒலிக்க அம்பிகைக்கு நாம் முறையாக சீர்வரிசை செய்ய உள்ளோம். இந்த இனிய நிகழ்ச்சியை பூச்சி அத்துப்பட்டு கிராமத்தை சேர்ந்த திருவாளர் முரளி, அவருடைய இல்லத்தார் மற்றும் அவருடைய நண்பர்கள், இந்த ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், நண்பர்கள் வட்டம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மிக அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஆன்மீக ஆசான், ஆன்மீக ஞானவள்ளல், அன்னதான அன்பாளர், ஆன்மீக அசுர ஆற்றல் குரு என்று போராட்டப்படுகின்ற திரு கருமுனி அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை இனிதே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஆன்மீக ஜோதி, ஆன்மீக தந்தை ஐயா சென்னை விபூதி சித்தர் அவர்களும் இந்து மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், ஆன்மீக பேராற்றல் கொண்டவர். அவர் பார்வை பட்டாலே பல பேர் பிணி தீர்க்கும் கூடிய அளவிலே இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பாளர் ஐயா அண்ணாமலை சித்தர் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அம்பத்தூர் கருக்கு பகுதியை சார்ந்த ஒரு வருடத்திற்கு 3 அல்லது 4 பெரிய நிகழ்ச்சிகளை செய்து அந்த பகுதி வாழ் பெருமக்களுக்கு அன்னதானம் என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பாளர், ஆன்மீக செம்மல், அன்னதான அன்பாளர் திரு கருக்கு குமரவேல் அவர்களும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்திலே தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஆன்மீகத்திலே மாந்திரிகத்திலே வலம் வந்து கொண்டிருந்த தம்பி கலையரசன் அவர்களும் இங்கே வர இருக்கிறார்கள். மற்றும் ஆன்மீக ஜோதி ஆத்மானந்த வளவன் குருஜி அவர்களும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்த உள்ளார்கள், வாழ்த்து பெறவும் உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சி இன்றைய தினம் பிரதானமாக தீமிதி திருவிழா என்பது பிரதானம். இவர்களை 11ஆம் ஆண்டாக இந்த நிகழ்ச்சியை இனிதே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்து தேசத்திலே இந்து மக்களால் மட்டும், அதற்கடுத்து முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த தீமிதி திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்துவார்கள். நாங்களெல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது வண்ணாரப்பேட்டை ராயபுரம் பகுதியில் முஸ்லீமுங்க அதிகம். அவனுங்க ரொம்ப அற்புதமாக குழி பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10 அடிக்கு 20 அடி என்கின்ற அளவிலே அந்த நெருப்பு தீமிதி திருவிழா என்று நடைபெறும். ஆனால் நாம் நம்முடைய கிராம பகுதியிலே பார்க்கின்ற பொழுது அதைவிட அதிகமாக 20 அடிக்கு 40 அடி என்கின்ற அளவிலே தீமிதி குழி அமைத்து அதிலே பக்தர்கள் தன்னுடைய பிரார்த்தனை செலுத்தக்கூடிய அளவிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மிக சிறப்பான தீமிதி திருவிழா எங்கு என்று சொன்னால் ஆலந்தூர் லேமிடன் ஹோட்டல் பின்புறம் உள்ள ஆலந்தூரில் மட்டும்தான் சிறப்பானது. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் குறைஞ்சபட்சம் 3000லேருந்து 4000 பேர் கலந்துக்குவாங்க. 3000லேருந்து 4000 பேர் தீமிதி பண்ணுவாங்க. ஒரு அற்புதமான இடம். அதையெல்லாம் நாம் வாழ்த்துகின்ற அந்த மாதிரி இடங்களை தரிசிக்கக்கூடிய ஒரு வல்லமையை, நல்ல நண்பர்களை, நல்ல நட்பை அந்த எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்திருக்கிறார். இன்றைய தினம் இத்தனை அடியார்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே தாய் என்பது நான் வாங்கி வந்த வரம்.
மனைவி என்பது இறைவன் கொடுத்த வரம், நண்பன் என்பது இறைவனுக்கே கிடைக்காத வரம். அத்தகைய ஒரு நல்ல நட்பு இன்றைய தினம் ஐயா கருமுனி மூலியமாக இந்த பூச்சியத்திப்பட்டு வாழ் பல மெய்யன்பர்களை, அடியார்களை, அம்பிகை பக்தர்களை பார்க்கக்கூடிய அளவிற்கு வழிவகை செய்த அந்த அம்பிகைக்கு நாம் நம்முடைய நன்றி அறிவிப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு நபர்கள், பல்வேறு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள் இங்கே விஜயம் செய்திருக்கிறார்கள். இந்த வருடம் உண்மையிலே இந்த கிராம மக்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே உள்ள அத்தனை மெய்யன்பர்களையும் பார்ப்பது மிக அரிது. பல வேலைகள் இருந்தாலும் நம்முடைய ஐயா ஆன்மீக ஆற்றல் அசுரகுரு அவருடைய அன்பு அழைப்பிற்கேற்ப பல அடியார்கள் மெய்யன்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நீங்களெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க. இப்போ இந்த 11ஆம் ஆண்டு முடிந்து 12ஆம் ஆண்டு நடக்கும்போதோ காலையிலே இன்னும் ஒரு 50 சித்தர் பெருமக்களை, யோகிகளை, ஞானிகளை, தவசிகளை நாம் சந்திக்கக்கூடிய, அவர்கள் தரிசனம் பெறக்கூடிய நிலையை நிச்சயமாக ஆன்மீக அசுர ஆற்றல் குரு கருமுனி அவர்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். மற்றும் இந்த நிகழ்ச்சியை செவ்வனே 11 ஆண்டு காலம் செய்து கொண்டிருக்கின்ற பூச்சியத்திப்பட்டு வாழ் திரு முரளி அவர்களும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் இந்த விழாவுக்காக ஏறக்குறைய ஒரு 2 மாத காலமாக அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே நடத்த இருக்கின்ற ஐயா முரளி. நான் வரும்போது பார்த்தேன், கோயில்கிட்ட இப்போவே ஒரு 10 பேர் சமைச்சுன்னு இருக்கிறான். அந்த வாசனை மூக்க தொலைக்குது. இப்போ எப்படா போய் சாப்பிட போகிறேன்னு இருக்கிறேன் நான். அப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அன்னதானம் என்பது மட்டும்தான் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய இது. கர்ண இதிகாசங்களில் மகாபாரதம், ராமாயணம், பல்வேறு இதிகாசங்களில் நாம் படித்தாலும் கூட கர்ணன்ற மாமனிதனை மாதிரி ஒரு பாத்திரத்தை நம்ம பார்க்கவே முடியாது. இறக்கும் தருவாயில் கூட தான் செய்த தான தர்மங்களை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அள்ளி வழங்கியவன். அப்போ கிருஷ்ணன் சொல்கிறாரு, அப்பா நீ உன்னுடைய தான தர்மம்லாம் எனக்கு கொடுத்துட்ற, இது கொடுக்கும்போது உனக்கு ஒரு புண்ணியம் வந்து சேருமே. அப்போ கர்ணன் சொல்கிறான், அந்த புண்ணியமும் உங்களையே சேரட்டும் என்று சொல்லும்போது தான் அவனுடைய உயிர் பிரியுது. உயிர் பிரிந்து அவன் விண்ணுலகம் செல்கின்ற பொழுது அவனுக்கு சொர்க்கத்திலே இடம் கிடக்கவில்லை. நீதி தேவதையும் தர்ம தேவதையும் அவனுக்காக போராடுறாங்க. ஏன் அவனுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை? அவன் வாழ்விலே எல்லா தானமும் செய்தான், அன்னதானம் மட்டும் அவன் செய்யவில்லை, அதனால் அவனுக்கு சொர்க்கத்திலே இடமில்லை என்றான். அப்பொழுது தர்ம தேவதை சொன்னால், அவன் ஒரு நாள் அன்னதானம் செய்தான். எப்போ செஞ்சான்? எங்கே செஞ்சான்? கர்ணன் தன்னுடைய அரண்மனை உபரிகளை அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த வழியாக வந்த ஒரு அந்தணன் இங்கு எங்கேயோ அன்னதானம் நடக்கிறதாமே என்று கேட்ட பொழுது கர்ணன் தன் கைவிரலை ஒரு திசை பக்கம் காட்டினான்.
அந்த திசை பக்கம் சென்று அந்த அந்தணன் அந்த அன்னதானத்தை உண்டு புசித்து மனதார கர்ணனை வாழ்த்தினான். ஆக கையை காட்டியவனுக்கே சொர்க்கம் கிடைத்தது. கர்ணன் தன் கையை தான் காட்டினான். கையை காட்டினதுனால வெறும் கையை காட்டியவனுக்கே சொர்க்கம் கிடைக்கிறது சொன்னால், இன்றைய தினம் ஒரு அரும்பாடுபட்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்துகின்ற திரு முரளி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக அவருடைய நண்பர்களும் உறவினர்கள், தெரிந்தவர்கள், ஊர் பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் பேறு பெறுவீர்கள். பெரும் பேறு உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும். அழியா புகழும் நிலையான புகழும் உங்களுக்கு கிட்டும் கிட்டும் என்ற இந்த தருணத்திலே வாழ்ந்து இந்த மக்கள் அனைவரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், ஓங்கு புகழ் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று வாழ்க வாழ்க என வாழ்த்தி என்னுடைய முதல் சுற்று முடித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக எனது இனிய சகோதரர் ஆன்மீக பேராற்றல் கொண்ட ஐயா அண்ணாமலை சித்தர் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
மெய்யான அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம்.
மட்டன் பையன்
மெய்யான அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம்.
ரொம்ப நல்லது.
அதாவது பொய் இல்லாமல் மெய்யில்லை.
கூட சாப்பிடலாம். ஆமாம், எங்கே வேணாலும் சாப்பிடலாம்.
ஏன் சொல்றேன்னா,
இப்போ இல்லைன்னா அப்படி போயிட்டு இந்த வருஷம் பக்கம் நான் அப்படி திரும்பிக்கிறேன்.
மனிதன் தன் அறிவாற்றலை வளர்த்து கொள்ள,
போம்மா,
மனிதன் தன் அறிவாற்றலை வளர்த்து கொள்ள முதலில் தேவையே சத்சங்கம் தான். சத்சங்கம்னா என்னன்னா, பேசணும், பேசுறதை கேட்கணும். அப்படி ஒரு சத்சங்கம் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை
வாங்க, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ எப்படி கூட ஒன்று அம்மா கிட்ட ஒரே ஒரு சேர்.
நம்ம வாழற பூமி,
நான் பசி எடுக்குது இவனு. நான் சாப்பிட்டேன். இல்லை, அங்கே தான் என் பந்தல். ஒன்று கூட ஒன்று அம்மாட்ட,
நாம வாழற பூமி என்னன்னா தாயினுடைய மடி.
இது அம்மாட்ட,
தாயினுடைய மடி.
இது பெரிய
நிலமெல்லாம் காசி, நீரெல்லாம் கங்கை, கல்லெல்லாம் சிவலிங்கம். நிலமெல்லாம் காசி. நீரெல்லாம் கங்கை, எங்கெல்லாம் தண்ணி ஓடுதோ அது கங்கை. கல்லெல்லாமே சிவலிங்கம். அப்போ கல்லெல்லாம் சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே ஒவ்வொரு பொருளுமே சிவனுடைய அம்சமாய் வெளிக்காட்டப்படுகிறது. அதை தான் சொன்னாங்க, தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும். எது தூணில் இருக்கும், எது துரும்பில் இருக்கும் அப்படின்னா, தூண்லேயும் உயிர் ஒட்டின்னு இருக்கும். ஈ எறும்பு ஏறும் தூணில். துரும்பில் இருக்கும். துரும்பில் எது இருக்குன்னா செடி கொடிகள் எல்லாம் துரும்பில் வளரும். அப்போது இயற்கையோடு இணைந்தது ஆன்மீகம். இயற்கையோடு இணைந்தது ஆன்மீகம். நான் சொன்ன மெய்யான அன்பர்களுக்கு வணக்கம் அப்பா கேட்டாங்க. ஏன் மெய் அப்படின்னாக்கா, ஓரிடத்தில் பொய் அறிமுகப்படுத்தும் போதே மெய் அறிமுகப்படுத்தப்படும். ஒன்று மறுக்கப்படுகிற போது இன்னொன்று உருவாக்கப்படும். அந்த வகையில் இன்றைக்கு பூச்சி அத்திப்பேடு கிராமத்தில் ஒரு மாபெரும் தீமிதி திருவிழா. இதை முரளிசாமி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முரளிசாமி இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஆனால் ஆதிகுரு ஆதிமுனி ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் இங்கே எல்லாரையும் அழைக்கப்பட்டிருக்கோம். அந்த அழைக்கப்படுறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, கர்த்தா வேணும்ல. அந்த கர்த்தா தான் நம்முடைய ஆற்றலே உருவான அசுரகுரு கருமணி ஐயா. இங்கு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பல வகையில் விமர்சனம் செய்யலாம். ஏன்னா விமர்சனங்கள் இல்லாமல் இங்கு வாழ்க்கையை கடப்பதில்லை. ஒருத்தனை நேரில் பார்க்கும்போது அவனை கெட்டவன் அப்படின்னு சொல்றதுக்கு எவனுக்கு தைரியம் இருக்குதோ அவன் ஆண்மகன். பின்னால பேசுறவன் பேடி. இது ஆன்மீக, it's true. நீ உனக்கு அறிந்ததை நேராக பேசு. அப்படி பேசுறவங்க தான் இவங்கெல்லாம். தப்பு என்பதை வெளிப்படையாய் சொல்லக்கூடியவர்கள். வள்ளுவர் அழகா சொல்றார், தோன்றின் புகழோடு தோன்று அதிலார் தோன்றாமல் இருப்பது நன்றுன்றாரு. எது தோன்றணுமா? உன் சிந்தையில் எண்ணத்தில் நற்செயல்கள் தோன்ற வேண்டும், நல்ல எண்ணங்கள் தோன்றணும். அந்த எண்ணம் தோன்றினால் தோன்றின் புகழோடு தோன்றுக, அதிலார் தோன்றாமல் இருப்பது நன்றுன்னா. அப்ப அந்த செயல் வந்து தப்பா இருந்தா அது புகழ் கொடுக்காதான். அது போல ஒரு செயல் இந்த 11வது ஆண்டு இந்த செயலை செய்கிறாரு. இந்த 10 ஆண்டுகளில் அவர் எவ்வளோ விமர்சனங்களை கடந்திருப்பார், எவ்வளோ போராட்டங்களை கடந்திருப்பார், எவ்வளோ இன்னல்களை கடந்திருப்பார். இது சாதாரண விடயம் கிடையாது. அப்போ இந்த 11வது ஆண்டு இந்த நிகழ்ச்சி இந்த இடத்துல நடக்குது அப்படின்னா அவர் தன்னுடைய ஆன்மீகத்தை முழுவதுமாக வெளிக்காட்டுகிறார். ஆனால் அவரை பார்த்தா அவ்வளோ ஃபோர்ஸானவர மாதிரி தெரியாது. ஏன்னா நிதானமானவர். அதனால் அவரால் அந்த பணியை செய்ய முடியுது. அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு இனிய முறையில் சீரிய முறையில் நடக்கணும் அப்படின்னா அதற்கு முதல் தேவையே பொறுமையும் நிதானமும் தான். ஏங்க இங்கே எங்களை குருமார்களை உட்கார வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய குருமார்கள் உருவாகணும். ஏன்னா இந்த பாரதம் என்பது என்ன தெரியுமா? இந்த பாரதம் வந்து உலகத்தினுடைய குரு. பாரதம் உலகத்தினுடைய குரு. உலகத்தில் நீ எங்கே வேணால் மனிதனாக பிறக்கலாம், சயின்டிஸ்டாக பிறக்கலாம், பிக்கஸ்ட் டாக்டராக பிறக்கலாம், இல்லை ஒரு சோசியல் வெல்ஃபேர் ஆக்டில் பிறக்கலாம். பட் நீ ஒரு குருவாக வரணும், ஒரு ஆன்மீகத்தில் தெளிவானவனாக வரணும்னா இந்த பாரத மண்ணை மிதிக்கணும். அதில் தமிழ்நாட்டு மண்ணை தான் மிதிக்கணும். ஏன்னா தமிழ்நாடு என்பது ஞான பூமி. இங்கே தோன்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். ஒவ்வொருவருமே ஒவ்வொரு மகான்கள் தான், சித்த புருஷர்கள் தான், யோகிகள், தவசிகள் தான். அப்போ இன்னைக்கு நான் வந்து இங்கே உட்காந்துருக்கிறேன்னா இனி கிட்டத்தட்ட என்னுடைய 30 ஆண்டு காலத்தில் ஐயா வந்து எனக்கு 2012லேருந்து எனக்கு அப்பாவாக இருக்கார், வழிகாட்டுறாரு. ஸோ இவருடைய 12 ஆண்டு காலம் நாங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணுறோன்னா எவ்வளோ இடையூறுகள், எவ்வளோ சிக்கல்கள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ கடந்திருப்போம். அப்போ அந்த பொறுமை எது கொடுக்குதுன்னாக்கா இந்த ஆன்மீகம் தான் கொடுக்குது. பொறுமை எதை கொடுக்குது? ஆன்மீகம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நிறைவான பொறுமையை கொடுக்கும், நிதானத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கணும். அப்போ இந்த பொறுமை நமக்கு எந்த அளவுக்கு அவசியம்? உள்வாங்கணும். அந்த உள்வாங்கக்கூடிய ஒரு செயலுக்கு தான் இன்னைக்கு நட்ட நடு வெயிலில் கொட்டை கொட்டை உக்காஞ்சாலும் சிரிச்ச முகத்தையே உட்காந்துருக்கோம். யாருக்காவது வருத்தம் இருக்குதா பார்? யாராவது வேர்வையை துடைக்கிறோமா பார்? யாராவது ஏதாவது புறங்கதை பேசுகிறோமா பார்? இல்லை. இது ஆன்மீகம். அப்போ இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்குமே ஞானம் உண்டு. அது பட்டை திட்டினா ஜொலிக்கும், இல்லைன்னா வைரமாகவே தான் இருக்கும். அப்படி ஒவ்வொரு நிலைப்பாட்டிலையும் தன்னை, அதாவது திருமூலர் அழகாக சொல்லுவார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருப்பான். அப்போ உனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை நீ தேடு. இறைவன் வந்து முதல்ல முதல்ல சொன்னால தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு. இந்த துரும்பை கையால் தான் கிள்ளி போட சொன்னாங்க, தூணை தோல் மேலே சாக்கி சொன்னாங்க. அப்போ அந்த தூண்லையும் துரும்புலையும் இருக்கிற கடவுள் தான் உனக்குள்ளேயே இருப்பார். அந்த உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கடவுளை நீ உணர்ந்தால், புரிந்து கொண்டால், நீ வெளி யாரையுமே விமர்சனமே பண்ண மாட்ட, வெளி யாரையுமே குறை சொல்ல மாட்ட. ஒரு முக்கியமான விடயம், ஏன்னா அறிவார்ந்த பெருமக்கள் கூடியிருக்கக்கூடிய இது ஒரு சபை. இது குரு என்பவர் யார்? குரு என்பவர் யார்? ஒரு மனிதனுக்கு அந்த மெய்யான ஞானத்தை உருவாக்குபவர் குரு. அந்த உருவாக்குதல் என்பது எப்படி அப்படின்னா, அவங்கள மெல்ல மெல்லமா செதுக்கணும். செதுக்க செதுக்க தான் சிலையாகும். உளிபடாத கல் வழிபடாத கல் சிலையாவதே இல்லை. உளிபடாத கல்லும் வழிபடாத கல்லும் சிலையாகாது. அப்போ உளிபட்டு வழிபட்ட கல் தான் சிலையாகும். அது போல ஒவ்வொரு மக்களும் இங்கே இருக்கக்கூடியவங்க உளியும் வலியும் பட்டு தான் செதுக்கப்பட்டு இன்றைக்கும் உங்கள் எதிரே ஒரு குருமார்களாக காட்சியளிக்கிறோம். அப்போ அந்த குருமார்கள் கிட்ட நீங்கள் என்ன வாங்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான் அவங்க கிட்ட வாங்க வேண்டியது. இவன் பணிவானவன், இரண்டு இவன் நிதானமானவன். இந்த இரண்டை நீ வாங்கினா மற்றதெல்லாம் உனக்குள்ள வந்துடும். ஏன்னா நிதானமான வார்த்தை ஒரு மனிதனை பண்படுத்தும், பணிவான செயல் உன்னை பல மடங்கு உயர்த்தும். ஒன்றும் இல்லை, குடும்பத்தையே உயர்த்தும். இந்த ரெண்டை நீ குரு கிட்ட வாங்கிட்டே வச்சுக்கியா, அதுக்கப்புறம் நீ எடுத்த செயல் எதுவாக இருந்தாலும் தொடங்கும். ரொம்ப அழகாக சொல்லுவார். ஆன்மீகத்தில் புரட்சி செய்த ராமானுஜர். ராமானுஜருக்கு ஒரு தீட்சை வேணும், ஒரு குருமாருடைய ஆசீர்வாதம் வேணும். இந்த உபநிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்துக்கு தன் குரு கிட்ட போறாரு. குருநாதா ராமானுஜா வந்திருக்கேன், பிறகு பார்க்கலாம், போயிட்டு வாடா. ஒரு முறை அல்ல, பல முறை பல முறை. அப்போ ராமானுஜருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம என்ன கேட்குறோம், இவர் வா வான்ற அந்த நிதானம். கடைசியாக போற, சுவாமி அடியேன் வந்திருக்கேன், உள்ள வாடா. என்ன வந்திருக்க? அடியேன் வந்திருக்கேன், உள்ள வாடான்னார். அந்த இடத்துல எதை குறிப்பிடுறாருன்னா, நான் பணிந்தேன் அவர் என்னை உயர்த்தினார், நான் பணிந்தேன் என்னை அவர் உயர்த்தினார். அதுபோல இந்த ஆன்மீகம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். இந்த கடல்ல கரை சேரணும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குருமார்கள் வேணும். நீ எவ்வளோ வேணா இறைவனை வழிபாடு செய்யலாம். குரு தொட்டு கொடுக்காத வித்தை, குரு சுட்டி காட்டாத வித்தை உனக்கு வாய்க்கவே வாய்க்காது. அப்படி குருமார்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல வழிகளை காட்டக்கூடியவர்கள், பின்பற்றுங்கள். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு சில விடயங்களில் உங்களுக்கு இவ்வளோ பகிர்ந்துக்கணுன்றது என்னுடைய எண்ணம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு குருவா இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் குரு கருமணி ஐயாவும், என்னுடைய அன்புக்குரிய அப்பா குங்கும சித்தரம், அன்புக்குரிய புன்னகை மன்னர் சென்னை திருநீர் சித்திரம் உள்ளிட்ட அத்தனை பெருமக்களையும் மீண்டும் ஒரு முறை மனதார வாழ்த்தி வணங்கி என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சுதா எனக்கு தெரியாது, ஆனால் பிரபஞ்சத்துக்கு புரியும். நன்றி, வணக்கம்.